பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய சக்தி நீங்கள் தான். அதை நீங்கள் உணரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இதுதான் நேற்றைய கேள்வி. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். எங்களுடைய நண்பர்கள் சிலர் வந்து அந்த கரோலி பாபா யாரோ ஒருத்தர் வந்து வட இந்தியாவில் இருக்காங்க, மத்திய பிரதேசில் வந்து அப்படியே 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நிற்கும் க்யூ, அங்கே போனாலே மாற்றம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் போனவங்களாம் என்கிட்ட சொன்னாங்க. அதாவது நான் வந்து நார்த் இந்தியன்ஸை பார்த்துருக்கேன். உண்மையிலே அவர்களை விட முட்டாள் எவனுமே கிடையாது. யாராவது ஒருத்தர் காவி வச்சு கட்டிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பேசினா உடனே அவர் பின்னாடி 1 லட்சம் பேர் நிற்பாங்க. இங்கே ஒருத்தர் லக்கி பாபான்னு ஒருத்தர் வந்தார். எல்லா மார்வாரிஸும் போயிட்டு ராமச்சந்திரா கன்வென்ஷனில் உட்காந்தாங்க. அவரை பார்த்தாலே பணம் வரும்ன்ட்டு. அப்போ நான் வந்து அந்த கரோலி பாபாவை நான் தப்புன்னு சொல்ல கேட்டால் ஸ்டீவ் ஜாப்ஸ் அவரை வந்து பார்த்தாரு, தரிசனம் பண்ணாருன்னு சொல்லிட்டு நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போகல. அவனுங்க சும்மாவே வந்து காவி வச்சு கட்டி தான் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க அந்த பயவுள்ளைய. அதனால் நாம் அந்த சப்ஜெக்டில் போய் அந்த உண்மையிலே மகானை நம்ம குறைச்சும் பேச வேண்டாம். அந்த மகா அவதார் பாபான்னு இங்கேருந்து நம்ம ரஜினிகாந்த்லாம் போகிறார்ல, அதெல்லாம் நம்ம என்னென்ன தெரியாமல் அதை பற்றி பேசக்கூடாது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, அந்த தலைப்போடு நேரடியாக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நான் வந்து இதை பற்றி நான் டீட்டெயிலாம் பண்ணதில்லை. ஒரு பெண் சாமினா மாயம்மா, அதாவது சித்தர்னு நம்ம சொல்லிக்கிறோம், ஆனால் அது பெண் சாமி தான், இன்கார்னேஷன் ஆஃப் காமாக்கியா தேவி. அதே போல் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆகலாம், சொக்கநாதராக இருக்கலாம், இல்லை திருவெண்காடு சுவேதரனேஸ்வரர் இருக்கலாம். இதோடைய மறுபதிப்பாக ஒருவர் உண்டு. எப்படி மாயம்மாவை நாம் வந்து தூக்கி வச்சு கொண்டாட மறந்துட்டு தமிழ்நாட்டில் 2-3 ஆசிரங்கள்லாம் இருக்குது. அந்த சாமியார் கூட டான்ஸ் ஆடுறது, சிவராத்திரி கொண்டாடுறது, இதெல்லாம் வந்து ஒரு கேடுகட்ட பழக்கத்தை நோக்கி நம்ம போயிட்டோம், நம்ம மூவ் ஆன் ஆகிட்டோம். இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு, அதனால தான் நேற்று சொன்னேன், கண்ட கண்ட சாமியார் காலில் விடாதீங்க, அவன் கால்லையும் எவன் கால்லையும் எவள் கால்லையும் விழக்கூடாதுன்னு நான் சொல்லி சொன்னேன். அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு the ultimate அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உண்டு. எனக்கு வந்து சில இடங்கள்லாம் ஒரு சில நிறைய சித்தர்கள் அந்த சமாதிகள்லாம் வந்து போன பழக்கம் உண்டு. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது பாம்பன் சுவாமிகள். நான் அது இப்போ போகிறதுக்கான நேரம் இல்லை. ஒரு டைம்.